Vikramadhithan kathaigal. மறுநாள் காலையில bhojarajan மறுபடி சிம்மாசனத்தின் மேல ஏறி அமர முயன்றப்போ 28ஆம் படிக்கு காவலாக இருந்த மனுநீதி வள்ளி பதுமை புதிய கதை ஒன்று சொல்ல தொடங்குச்சு. vikramadithan சகல சௌபாகியங்களுடன் நாட்டை பரிபாலித்து வந்தான். அந்த நாளையில உஜ்ஜயினி பட்டணத்துல அந்தணன் ஒருவன் இருந்தான். அவன் எல்லா சாஸ்திரங்களையும் வேதங்களையும் பரிபூரணமா கற்று தேர்ந்தவன். அவங்கிட்ட எல்லா நற்குணங்களும் குடிகொண்டிருந்தது. ஆனா அவனுக்கு குலத்தை விளங்க வைக்க குழந்தை மட்டும் பிறக்கல. ஒரு நாள் அவன் மனைவி வருத்தத்தோட சொன்னா, பிரபு, பிள்ளை இல்லாதவர்கள் நற்கதி அடைய முடியாது என்று பெரியோர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன். பிள்ளை இல்லாதவன் நற்கதி அடைய மாட்டான். அவனுக்கு ஸ்வர்க்கம் இல்லவே இல்லை. அதனால் பிள்ளையின் முகத்தை பார்த்த பிறகே ஒருவன் துறவரம் மேற்கொள்ளுவது முறை. சந்திரன் இரவில் வெளிச்சம் கொடுக்கிறான், சூரியன் பகலில் பிரகாசத்தை கொடுக்கிறான். மூ உலகங்களிலும் மதமே பிரகாசமானது. அவ்விதமே குலத்தில் நல்ல பிள்ளையே ஒளி பொருந்தியவன். இன்னும் யானைக்கு மதம் பிரசித்தமானது, தண்ணீருக்கு தாமரை, இரவிலே சந்திரன், பெண்ணுக்கோ அவளுடைய நன்னடத்தை, குதிரைக்கு அதன் வேகம், வீட்டிற்கு வருடம் பூராவும் தினசரி விழா, பேச்சுக்கு இலக்கணம், நதிகளுக்கோ ஜோடி அன்னப்பறவைகள், சபைகளுக்கு அறிவாளிகள், குலத்திற்கு நல்ல மகன், பூமிக்கு ஒரு அரசன், மூ உலகுக்கும் சூரியன். இவ்விதம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறதை தாங்கள் அறியாதவரா? நமக்கு சந்தான பாக்கியமே கிடையாமல் போய்விடுமான்னு கேட்டா. அதுக்கு அந்தணன் சொன்னா, அன்பே, நீ சொல்லியது அனைத்தும் உண்மையே. ஆனால் பெரும் முயற்சியால் செல்வத்தை அடைவதும் உபாத்தியாயரிடம் வணக்கத்தோடு நடந்து கொள்ளுவதன் மூலம் அறிவை அடைவதும் போல புகழும் சந்தான பாக்கியமும் அடைய முடியாது. பரமேஸ்வரனை பூஜித்து அவன் அருளால் தான் அடைய முடியும். நிரந்தரமான சுகத்தை அடைய வேண்டும் என்ற ஆசை ஒருவன் உள்ளத்தில் இருக்குமானால் உறுதியான சித்தத்துடன் பவானியின் நாயகனான பரமசிவனை தினந்தோறும் பூஜித்து வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போதுதான் நம் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். சுவாமி, தாங்களோ சகல சாஸ்திரங்களையும் அறிந்தவர். நீங்கள் அறியாத விஷயங்கள் கிடையாது. ஆகவே பகவானின் கடாட்சத்தை பெற முறைப்படி விரதங்களை அனுஷ்டிக்க ஆரம்பியுங்கள்னு சொன்னா பத்தினி. நீ சொல்வது சரிதான். உன் யோஜனையை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். சின்னஞ்சிறு குழந்தையே ஆனாலும் அதனிடமிருந்து நியாய வார்த்தைகள் வந்தால் ஏற்றுக்கொள்ளவே வேண்டும். நேர்மையாக நடப்பவனான வயது முதிர்ந்த கிழவனிடமிருந்து வந்தாலும் கெடுதலான யோஜனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பார்கள்னு சொன்னான் அந்தணன். அவ்விதமே அவனும் பரமேஸ்வரனின் அருளை பெறுவதற்காக ருத்ர பூஜையை மேற்கொண்டான். ஒரு நாள் இரவு பகவான் அவனோட கனவுல தோன்றினாரு. சடைமுடியும் பிறையும் தரித்து இடது துடையில பார்வதியோட ரிஷபத்தின் மேல ஆரோகணித்தவரா அவனை பார்த்து சொன்னாரு, அந்தணனே, பகலும் இரவும் கூடும் சந்தியா காலத்தில் பிரதோஷ விரதத்தை தவறாது செய்து வா. அதன் மூலம் உனக்கு ஒரு மகன் பிறப்பான். காலையில எழுந்ததும் இரவுல தான் கண்ட கனவை பத்தி அவன் முதியவர்கள் கிட்ட தெரிவிச்சான். அதை கேட்டு அவங்க, இது அவசியம் பலிதமாகும். ஏனெனில் தெய்வம், அந்தணன், ஆச்சாரியன், பசு, மூதாதையோர் மற்றும் லிங்க உருவம் தரித்தவர்கள் கனவிலே தோன்றினால் அவர்கள் சொல்லிய பிரகாரமே ஒருவன் நடந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு கனவுகளை பற்றிய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நீ அவ்விதமே செய்து மகனை அடைந்து சுகமாக வாழ்ந்துவான்னு சொன்னாங்க. அவனும் அவங்க சொன்னதை ஏத்துக்கிட்டு மார்கழி மாதத்தின் வளர்பிறையில திரையோதசியான சனிக்கிழமை அன்று பிரதோஷ விரதத்தை அனுஷ்டித்தான். அவனுடைய விரதத்தினால ஈஸ்வரனும் மகிழ்ச்சி அடைஞ்சாரு. அவனுக்கு பிரசன்னமாகி பிள்ளை வரம் அருளினாரு. சிறிது காலத்துக்கெல்லாம் அவன் மனைவி கருத்தரித்து அழகிய ஆண்மகனை பெற்றெடுத்தா. அந்தணனும் அளவில்லா மகிழ்ச்சி அடைஞ்சு 12வது நாளன்று குழந்தைக்கு தேவதத்தன்னு பெயர் சூட்டினா. பிறகு அன்னப்பிரசானம் முதல் உபநயனம் வரை அந்தந்த காலங்கள்ல விதிப்படி காரியங்களை விடாம செய்து வந்தா. உபநயனம் ஆனதுக்கப்புறம் அவனுக்கு வேதங்கள், சாஸ்திரங்கள் ஆகியவற்றை சொல்லிக் கொடுத்தாங்க. அவனுடைய 16வது வயதுல நல்ல குடும்பத்து பெண்ணா பார்த்து மணம் செய்து வைத்தாங்க. பிறகு அந்தணன் தீர்த்த யாத்திரை செய்ய விரும்பி மகனுக்கு அநேக புத்திமதிகளை சொல்லிட்டு புறப்பட்டான். புறப்படும் போது, குழந்தாய், இப்போது இகத்திலும் புறத்திலும் நன்மை பயக்கும் உபதேசத்தை சொல்ல போகிறேன்னு கூப்பிட்டான். தேவதத்தனும் தகப்பனின் பக்கத்துல வந்து நின்னான். குழந்தாய், நீ எந்த கஷ்டம் வந்த போதிலும் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட வழியே நடந்து வா. மற்றவர்களிடம் விவாதம் வேண்டாம். எல்லா பிராணிகளிடத்தும் கருணை கொள். தெய்வ வழிபாட்டை விட்டுவிடாதே. அயலார் மனைவிகளை கண்ணெடுத்து பார்க்காதே. பலவான்களிடத்தில் விரோதம் கூடாது. நுண்ணறிவு வாய்ந்தவர்களை கௌரவித்து நடத்து. சூழ்நிலைக்கு தகுந்தபடி உன் பேச்சு இருக்க வேண்டும். உன்னிடம் இருக்கும் பணத்திற்கு ஏற்ப செலவழி. நல்ல குணமுள்ளவர்களுடன் பழகு. துர்த்தர்களை விலக்கிவிடு. பெண்களிடம் ரகசியத்தை சொல்லாதே. இவ்விதம் திரும்ப திரும்ப அந்த பிராமணன் தன் மகனுக்கு உபதேசம் செய்துட்டு காசி யாத்திரைக்கு போனான். தேவதத்தன் தகப்பனாரின் உபதேசங்களை மறவாது அதன்படி நகரத்திலேயே வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் தேவதத்தன் ஹோமத்துக்காக சுள்ளிகளை கொண்டு வர காட்டுக்கு போனான். அதையெல்லாம் பொறுக்கிக்கிட்டு வீடு திரும்பும்போது விக்ரமாதித்தனை சந்திக்க நேர்ந்தது. காட்டுக்கு வேட்டையாட வந்த அரசன் காட்டு பன்றி ஒன்றை துரத்திக்கிட்டு ஓடும்போது வழி தவறிட்டான். நகரத்துக்கு திரும்பும் வழி தெரியாது அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது தேவதத்தனை பார்த்தான். அவனை கண்டதும் பக்கத்துல கூப்பிட்டு, ஐயா, காட்டிற்கு வேட்டையாட வந்த நான் காட்டுப்பன்றியை துரத்தி கொண்டு ஓடுகையில் பரிவாரங்களிடமிருந்து பிரிந்து விட்டேன். நகரத்துக்கு திரும்பும் வழி தெரியவில்லை. தயவு செய்து அவ்வழியை காட்டுகிறீர்களான்னு கேட்டான். நானும் நகரத்துக்குத்தான் திரும்பிக் கொண்டிருக்கிறேன் அரசே, என்னோடு வாருங்கள், வழிகாட்டுகிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து புறப்பட்டான் தேவதத்தன். காட்டை விட்டு நகரத்தை அடைஞ்சதும் அரசன் தேவதத்தனை அப்படியே போக அனுமதிக்கல.
அரண்மனைக்கு அழைச்சிக்கிட்டு போய் அவனுக்கு அநேக பொன்னும் மணியும் கொடுத்து ஒரு சிறு உத்தியோகமும் கொடுத்து அவனை கௌரவித்தான். அதுக்கப்புறம் பல நாட்கள் கழிஞ்சது. ஒரு சமயம் அரசன் காட்டுல திரும்பும் வழியறியாமல் திண்டாடிய எனக்கு பெரும் உபகாரம் செய்த தேவதத்தனுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தனக்கு தானே கேட்டுக்கிட்டான். இத பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தவனோ, இதுதான் நற்குணமுடையவர்களுக்கு அடையாளம். தனக்கு செய்த உதவியை அரசனால் மறக்க முடியவில்லை. தென்னை மரம் பிள்ளை பருவத்தில் தனக்கு ஊற்றிய தண்ணீரை மறவாமல் அது தன் உயிர் உள்ள வரையில் அமிர்தம் போல இனிமையான இளநீரை தாங்க முடியாத பாரத்துடன் கூடிய குலைகள் மூலமாக கொடுக்கிறது. அதுபோல நல்லவர்கள் தங்களுக்கு ஒருவன் செய்யும் நன்மையை மறக்க மாட்டார்கள். இவ்விதம் பெரியோர்கள் சொல்வதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டுன்னு வியந்து போனான். அரசன் நான் செய்த உபகாரத்தை மறக்கவில்லை, அதற்கு கைமாறு செய்யவில்லையே என்று ஏங்குகிறான். இது எவ்வளவு தூரம் உண்மை என்பதை பரிசோதித்து அறிய வேண்டும்னு நினைச்சான் தேவதத்தன். ஒரு நாள் இளவரசனை ஒருத்தருக்கும் தெரியாம அரண்மனையிலிருந்து அழைத்து வந்தான் தேவதத்தன். அவனை யாருக்கும் தெரியாம தன் வீட்டிலேயே ஒளிச்சு வச்சுட்டான். பிறகு இளவரசனின் ஆபரணங்கள்ல ஒன்ன வேலைக்காரன் கிட்ட கொடுத்து நகரின் மத்தியில உள்ள கடை தெருவுக்கு கொண்டு போய் வித்துட்டு வரும்படி அனுப்பினான். இதற்கிடையில அரண்மனையில பெரிய களேபரம் நிகழ்ந்துடுச்சு. இளவரசனை காணாம எல்லோரும் பரிதவிச்சாங்க. மூலை முடுக்குகள் எல்லாம் ஆட்கள் தேடினாங்க. யாரோ திருடன் இளவரசனை கொலை செய்து ஆபரணங்களை திருடிச் சென்று விட்டான்கிற செய்தி நகரம் முழுவதும் பரவுச்சு. மகனை காணாம விக்ரமாதித்தன் துடிச்சான். நாலா பக்கங்கள்லயும் ஆட்கள் பறந்தாங்க. அவங்கள சிலர் ஜனசந்தடி நிறைந்த கடை தெருவுல வரும்போது கையில இளவரசனுடைய ஆபரணத்தோட தேவதத்தன் அனுப்பி வச்ச வேலைக்காரன் வந்துகிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. இளவரசனின் ஆபரணங்கள்ல அதுவும் ஒண்ணுங்கிறத உணர்ந்த அவங்க அவனை பிடிச்சு அரசன் கிட்ட கொண்டு போய் நிறுத்தினாங்க. அடே துர்த்தா, இந்த ஆபரணம் உனக்கு எங்கு கிடைத்ததுன்னு அரசன் கடுமையா கேட்டான். தேவதத்தன் வீட்டில் வேலை செய்கிறேன், அவர் இதை கொடுத்து விற்றுவிட்டு வருமாறு அனுப்பினார். இதை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியாதுன்னா வேலைக்காரன். உடனே தேவதத்தனை அழைச்சிக்கிட்டு வரும்படி ஆட்கள் அனுப்பப்பட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் தேவதத்தன் அரசன் முன்னிலையில அழைத்து வரப்பட்டான். தேவதத்தா, உனக்கு இவ்வாபரணத்தை யார் கொடுத்தார்கள்னு மகனை இழந்து பரிதவிக்கும் விக்ரமாதித்தன் கேட்டான். யாரும் கொடுக்கவில்லை அரசே. என்ன, பின் உனக்கு எப்படி கிடைத்தது? பொருளாசையினால் இளவரசனை கடத்திச் சென்று கொன்று நகைகளை அபகரித்து விட்டேன். அவைகளுள் ஒன்றையே வேலைக்காரன் வசம் கொடுத்தனுப்பினேன். என்னுடைய கர்ம வசத்தால் இவ்விதம் நடந்துவிட்டது. உங்களுக்கு எது உசிதம் என்று படுகிறதோ அதன்படி செய்யுங்கள்னு தலை குனிஞ்சு நின்னான் தேவதத்தன்.
தேவதத்தனின் வார்த்தைகளை கேட்ட அரசன் ஸ்தம்பிச்சு போயிட்டான். சபையில இருந்த ஒருவன், இந்த அந்தணனோ எல்லா சாஸ்திரங்களையும் கற்றவன், தர்மத்தை நன்கு அறிந்தவன், அரசகுமாரனை கொன்று ஆபரணத்தை திருட எப்படித்தான் புத்தி போயிற்றோன்னு சொன்னான். இதில் ஆச்சரியப்படுவதற்கு என்ன இருக்கிறது? வினை பயன் அவனை இம்மாதிரி செய்ய தூண்டுகிறது. வினை பயனால் தூண்டப்பட்டவர்கள் அறிஞர்களாயினும் என்ன செய்ய முடியும்? மனிதர்களின் சித்தம் அவரவர் வினை பயனுக்கேற்ப அமைகிறது என்பதை மறந்துவிட்டாயான்னு இன்னொருத்தன் கேட்டான். பிறகு சபையில இருந்தவங்க விக்ரமாதித்தன் கிட்ட சொன்னாங்க, அரசே, இவனோ குழந்தையை கொன்ற கொலையாளி, மேலும் திருடனும் கூட. ஆகவே இவனை கழுவேற்றுவதுதான் சரியான தண்டனை அளிப்பதாகும் நாங்க. அப்போ விக்ரமாதித்தன் தலை நிமிர்ந்து சொன்னான், மந்திரிகளே, சபையோர்களே, இவனோ என்னை அண்டியவன். இவன் எனக்கு உபகாரி கூட. ஏனென்றால் ஒரு சமயம் நகருக்கு திரும்பும் வழி தெரியாமல் காட்டிலே திரியும் போது இவனே எனக்கு வழிகாட்டியவன். இவ்விதம் என்னை சார்ந்திருக்கும் ஒருவனுடைய நற்குணங்களையோ இழிகுணங்களையோ கவனிக்கக்கூடாது. ஏனெனில் பெரியோர் அவ்விதம் செய்ய மாட்டார்கள். சந்திரனோ தேய்ந்து போகும் இயற்கை வாய்ந்தவன். அவன் உடல் கீற்று போல் வளைந்து குறைகிறது. தன் உடலில் களங்கம் உடையவன். சூரியன் கஷ்டத்தில் ஆழ்ந்திருக்கும் போது, அதாவது மறைந்து இருளடையும் போது வெளிப்பட்டு சந்தோஷப்படுகிறான். இருந்தும் சிவன் அவனை தன் தலையில் அணிந்து கொண்டிருக்கிறான். ஒருவன் தங்கள் கருணையை எதிர்பார்த்து நிற்கும் சமயத்தில் அவனுடைய நற்குணங்களையோ இழிகுணங்களையோ பெரியோர்கள் கருத மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் நன்றி செய்தவர்களுக்கே நன்றி செய்வதில் என்ன இருக்கிறது? அபச்சாரம் செய்தவர்களுக்கு உதவுகிறவன் தான் உயர்ந்தவன் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். இவ்விதம் விக்ரமாதித்தன் அவங்கள பார்த்து சொல்லிட்டு தேவதத்தன் கிட்ட திரும்பினான். தேவதத்தா, உன் உள்ளத்தில் எது இருந்தாலும் சரி, நீ பயப்படாதே. என் மகன் உன்னால் கொலையுண்டு இறக்கவில்லை. அவன் கர்மவினை உன் மூலம் நிறைவேற்றப்பட்டது. இதில் நீ என்ன தவறு செய்து விட்டாய்? ஒருவராலும் கர்ம வினைகளை எதிர்க்க முடியாதே. காதல் தெய்வமான மன்மதனின் தாய் லக்ஷ்மி, தகப்பன் மகாவிஷ்ணு. அவனோ அநேக பயங்கர ஆயுதங்களுடன் தன்னை காத்து கொண்டிருந்தான். அப்படி இருந்தும் அவனை பரமசிவன் எரித்துவிடவில்லையா? இயற்கையை யாரால் எதிர்க்க முடியும்? மேலும் காட்டிலே திண்டாடும் என்னை அரண்மனை வரை கொண்டு வந்து விட்டாய். எனக்கு பெருத்த உதவி செய்திருக்கிறாய். 1000 பிரதியுபகாரம் நான் உனக்கு செய்தாலும் அதற்கு ஈடு ஆகாது. ஆகவே உன் உயிருக்கு ஒரு கெடுதலும் நான் செய்ய மாட்டேன்னு அபயம் கொடுத்தான் விக்ரமாதித்தன். தவிர அநேக திரவியங்களையும் கொடுத்து அவனை போகச் சொன்னான். வீடு திரும்பிய தேவதத்தன் இளவரசனை அழைச்சிக்கிட்டு அரண்மனைக்கு வந்தான். விக்ரமாதித்தன் முன்னிலையில அவனை நிறுத்தி, அரசே, இதோ உமது குமாரன், பெற்றுக்கொள்ளும்னு சொன்னான். ஆச்சரியத்தால கற்சிலை போன்று சமைந்து போன அரசன், தேவதத்தா, இதென்ன?
எனக்கு ஒன்றும் புரியவில்லையேன்னு கேட்டான். அரசே, தாங்கள் ராஜசபையில் அநேக தடவைகள் தேவதத்தன் எனக்கு செய்த உபகாரத்துக்கு பிரதி என்ன செய்ய போகிறேன் என்று சொன்னதாக கேள்விப்பட்டேன். உங்கள் உள்ளத்தை அறியவே நான் அரசகுமாரனை ஒருவருக்கும் தெரியாமல் அழைத்துச் சென்று இந்நாடகம் ஆடினேன்னு சொன்னான் தேவதத்தன். இதை கேட்ட அரசன் பெரிதும் உவகை அடைஞ்சான். தேவதத்தா, எவன் ஒருவன் தனக்கு ஒருவன் செய்த உபகாரத்தை மறந்து விடுகிறானோ அவன் கீழானவனேன்னு சொன்னான். அரசே, ஒரு காரணமும் இன்றி தாங்கள் இவ்வுலகத்தில் உள்ள அனைவரிடமும் அன்பு பூண்டிருக்கிறீர்கள். ஆகவே நேர்மையான மனிதன் இப்பூ உலகில் உங்களை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. ஒரு காரணமும் இன்றி பிறருக்கு உதவி செய்ய வாழ்பவர்களே எப்போதும் நல்லவர்கள், தன்யர்கள், புத்திமான்கள், தர்மவான்கள் என்று சொல்லப்படுவதுண்டு. இவ்விதம் தேவதத்தன் விக்ரமாதித்தனை பலவாறா புகழ்ந்தான். இவ்வாறு பதுமையும் கதையை சொல்லி முடிச்சது. பொழுதும் அஸ்தமிச்சது. போஜராஜனும் தன் இருப்பிடத்துக்கு திரும்பி போனான். இனி சம்பிரதாயவல்லி பதுமை சொல்லிய கதையை நாம் அடுத்த பாகத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.